இரண்டு திருமணம் செய்யக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள், முதல் திருமணம் வந்து சில நேரத்தில் தடைப்படும், சில நேரத்தில் வந்து சொதப்பலாக இருக்கும், சில நேரத்தில் நம்பிக்கை துரோகியாக இருக்கும். அப்படி ஆறு ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது திருமணம் சில நேரத்தில் கை கொடுக்க வாய்ப்பு உள்ளது. கன்னி ராசி, விருச்சிக ராசி, சிம்ம ராசி, கும்ப ராசி, மகர ராசி, கடகராசி, இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகம். சகிப்புத்தன்மை இருந்தா இவங்க முதல் திருமணத்தோட நிப்பாட்டிடுவாங்க. சகிப்புத்தன்மை, பொறுமை, அப்புறம் வந்து எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ போறேன் அப்படின்னா இவங்க வாழலாம். ஆனா இரண்டாவது திருமணத்திற்கும் யோகம் உள்ள ராசிகள் கன்னி, விருச்சிகம், சிம்மம், கும்பம், மகரம், கடகம். இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு கம்பல்சரி இரண்டாவது திருமணத்திற்கும் யோகம் உண்டா.